அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. என்னடா அடிக்கடி வீடியோ போட்டுட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? ரெண்டாவது போட்ட வீடியோ வந்து நீங்கள் என்னங்க இவ்வளோ சீரியஸான விஷயத்த நகைச்சுவையாக சொல்லியிருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. விஷயம் வந்து சீரியஸானது தான், நான் அதுக்காக அது வந்து நகைச்சுவை அப்படின்னு சொல்ல வரல. நேற்று நம்ம சீரியஸாக தான் பேசியிருப்போம். ஆனால் இன்னைக்கு நான் ஒரு மீம் பார்த்தேன். நான் மீமை பார்த்துட்டு நான் ரொம்ப சிரித்தேன். என்னன்னா, ஒருத்தன் 3 பேர்ல இருந்திருக்கான் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, அவங்களும் குழம்பி நம்மளே வந்து குழப்பியிருக்காங்க. டைட்டில் நியூஸே வந்திருக்கு, போலீஸாரே கன்ஃபியூஸ் ஆயிருக்காங்க அப்படின்னும் பொழுது நீங்க என்ன சொல்ல சொல்றீங்க? சிரிக்க சொல்றீங்களா? இல்லைன்னா வந்து ஆமாங்க சீரியஸா இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு சொல்ல சொல்றீங்களா? சில நேரங்கள் நம்மள அறியாம சிரிப்பு வரும் இல்லையா? சரி, இதெல்லாம் போக நம்ம இப்ப செய்தி வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம சொல்ல போறோம். அதை மட்டும் அந்த சாப்டர் மட்டும் நம்ம சொல்லலை. இந்த கணேமுல்ல சஞ்சீவையினுடைய இந்த மர்டர் விஷயமாக அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, பாதுகாப்பு விவகாரங்களுடன் தொடர்புடைய அமைச்சர்களை வந்து கூட்டி ஒரு ஆலோசனையை நடத்தி இன் ஃபியூச்சர் நம்ம நாட்டில் வந்து இந்த பாதாள உலக குழுவினருடைய செயல்களை வந்து நம்ம வந்து எண்டுக்கு கொண்டு வரணும், அதாவது அதை முடிக்கணும், அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கணும். இலங்கையில் திணைக்களங்கள், அரசு நிறுவனங்கள், இப்படி எல்லா நிறுவனங்களையும் பாதுகாப்புக்காக அதிகாரிகள் வந்து கடமையாற்றிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு அமைச்சர்கள், பல அமைச்சர்மார்கள், பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் கூப்பிட்டு வச்சு ஆலோசனை குழு கூட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமைச்சரவை முடிவுகள் எடுக்கக்கூடிய அமைச்சரவை கூட்டங்கள் நடந்தது. அதுல நலிந்த ஜெயதிசா அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரியான துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள்லாம் வந்து ஏற்கனவே திட்டமிடப்பட்டு ஒவ்வொரு இந்த பழி வாங்குற பழைய பழைய விஷயங்களை வந்து புதுசாக தூண்டிவிடக்கூடிய சம்பவங்களாக தான் இருக்கு. இதெல்லாம் திடீர்னு வந்து முளைச்சி வர்றது இல்லை, பகை மூலமாக வர்றது. அதனால நம்ம நாட்டுக்கு வந்து பாதுகாப்புக்கு வந்து எந்த பிரச்சனையும் வரப்போறது இல்லை, அது ஸ்ட்ராங்காக தான் இருக்க போகுது. அதுக்கான எல்லா நடவடிக்கைகளையும் வந்து நாங்கள் எடுப்போம்னு சொல்லிட்டு நலிந்த ஜெயதிஸ் அவர்கள் மட்டும் சொன்னது இல்லாம இலங்கையினுடைய பாதுகாப்பு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இது போக இந்த கைது செய்யப்பட்டாங்க இல்லையா, இப்ப 3 பேரோட இந்த கேஸ் வந்து போயிட்டு இருக்கு. இந்த கேஸ்ல சட்டத்தரணி மாதிரி வேடம் போட்டு வந்து கணேமுல்ல சஞ்சீவை வந்து ஷூட் பண்ணார் இல்லையா, அவருடைய நிஜமான பேரே நம்ம சொல்லிடுவோம். அவருடைய பேரு சமிந்து தில்ஷான் பியூமங்க கந்தனாராச்சி. இவரையும் இவரை வந்து வேன்ல கூட்டிட்டு போனார் இல்லையா சாரதி, அவருடைய பேரு மகேஷ் சம்பத் பிரியதர்ஷன. இவங்களையும் அதுக்கப்புறமா இப்போ ஒருத்தரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு பெண் ஒன்று வந்திருந்தாங்க இல்லையா, செவ்வந்தி, இஷாரா செவ்வந்தி. இந்த செவ்வந்திக்கு ஒருத்தர் உதவி இருக்காரு. அதாவது நிகம்போல நீர்கொழும்புல இருக்கக்கூடிய குற்றத்தடுப்பு பிரிவுல ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரி இந்த இஷாரா கூட வந்து ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல ஒரு போலீஸ் அதிகாரியும் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நமக்கு புரிஞ்சிருக்கும், ஒருத்தரனுடைய ஒரு போலீஸ் அதிகாரியினுடைய ஹெல்ப் இல்லாமல் இந்த விஷயம் எவ்வளோ தூரம் வந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ இந்த 3 பேர் வந்து இதில் வந்து சம்மந்தமாகி இருக்காங்க. அந்த பெண்மணி, அந்த 25 வயதான அந்த பெண்மணி செவ்வந்தி, இஷாரா செவ்வந்தியை வந்து இன்னும் அரெஸ்ட் பண்ணலை. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அரெஸ்ட் பண்ணி கொடுக்குறவங்களுக்கு நாங்கள் தகுந்த சன்மானம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் திணைக்களம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சட்டத்தரணி மாதிரி கோட் போட்டு வந்து ஷூட் பண்ணிட்டு போனார் இல்லையா, எல்லாரும் கேட்டிருந்தீங்க அது எப்படிங்க ஷூட் பண்ணாரு, ஆட்களுக்குள்ள ஆட்களா வந்து போனது, நீதிபதி இது யாருமே அவர் காணாம எப்படி வந்து மெஜிக் மேன் மாதிரி தவறி போயிருப்பாரு, கண்ணில் படாம போயிருப்பாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இவர் என்ன பண்ணிருக்காராமா, அங்க இருந்து தப்பிச்சு போய் நுகேகொடைக்கு போயிட்டு அங்க ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல போயிட்டு ஒரு ட்ரெஸ்ஸு கடையில போய் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிருக்காராம். வெள்ளை கலர் ட்ரெஸ், அவர் அந்த போட்டோவில் போட்டிருந்தார் இல்லையா அந்த பையன், வெள்ளை கலர் ட்ரெஸ் ஒன்று போட்டு திரும்ப ஆட்டோவில் வந்து நிகம்போக்கு வந்து இந்த வேனில் போனதாக வந்து சொல்லப்படுது. இப்படியான கதைகள் வந்து வந்திருக்கு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கொலையை செய்யறதுக்காக 1.5 கோடி வந்து இவருக்கு என்ன சன்மானம், அதாவது வந்து அந்த 1.5 கோடி வந்து தாரதாக வந்து சொல்லி இந்த கொலையை வந்து செய்ய சொல்லியிருக்காங்க. 20 லட்சம் தான் வந்து இந்த கொலைக்காக கொடுத்திருக்கிறதாக, மீதியை வந்து இந்தியாவில் வச்சு ஏதோ தாரன்னு சொல்லி சொன்னதாகவும் இந்த விஷயம் வந்து இப்போ போயிட்டுருக்கு. இப்போ இந்த கேஸு 3 பேரோட வந்து போயிட்டுருக்கு. இதுதான் இப்போ உள்ள அப்டேட், நான் எடுக்கிற வரைக்கும் இருக்கிற அப்டேட்டு. சம்டைம்ஸ் நான் எடுத்து முடியும் பொழுது வேறொரு அப்டேட் வந்திருக்கும், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க நீங்கள் பழசாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இப்போ இப்படி வந்து போயிட்டுருக்கு. இப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய சீலரத்ன தேரர் வந்து ஒரு சப்புன்னு ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. என்னன்னா, ஒரு ஹிந்தி தமிழ் எல்லாம் கலந்த ஒரு ட்ராமா, ஒரு மூவி மாதிரி ஒரு ட்ராமா ஒன்று நாங்கள் வந்து பார்த்தோமே நேற்று, ஞாபகம் இருக்கா? கிளீன் ஸ்ரீலங்காவா இது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அவர் பல விஷயங்களை பேசியிருக்காரு, 8 நிமிஷம் மாதிரி பேசியிருக்காரு. அவர் பேசின ஒரு நிமிஷத்துல பல விஷயங்கள் முக்கியமானதாக இருந்தது. கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு நான் உங்ககிட்ட சொல்றேன்.
නෑ අධිකරණයටත් මෙහෙම ගැහුවා නම් අපි වගේ අයට ගහන එක මහ ලොකු දෙයක් නෙමෙයි. අපි ආරක්ෂාව ඉල්ලුවා, අපිට ආරක්ෂාව දෙන්නෙත් නෑ, කපලා දානවා. ඒවත් නිකන් වත්මන් රජයමත් අපි ඉල්ලා සිටිනවා දේශපාලන පක්ෂ නායකයන්ට ආරක්ෂාව වෙනුවෙන් පොලිසියේ දෙන්නෙක් හරි ලබා දෙන්න කියලා. පොලිසියේ දෙන්න බැහැ නම් යුද හමුදා සෙබළු දෙන්නෙක් හරි දෙන්න කියලා. මොකද කියන්නේ දැන් දේශපාලන පක්ෂ නායකයෝ ලේකම් අතරේ හැම වෙලාවෙම මේ ඇතැම් මැර කණ්ඩායම් ඉන්න පුළුවන්, සමහර ත්‍රස්තවාදී කණ්ඩායම් ඉන්න පුළුවන්. මොකද අපි ඍජුව කතා කරන නිසා. අයවැය ඉවරයි, ආවා මැර කණ්ඩායමක්. දැන් මැර කණ්ඩායම අයවැය අමතක කරනවා. දැන් එන්නේ මේ ගණේමුල්ල සංජීවගේ ඝාතනය නිසා විශාල වශයෙන් නොයෙකුත් නොයෙකුත් ආදී ප්‍රදේශවල මැර කණ්ඩායම් සම්බන්ධ. අපි මැරවරයන්ට දොස් කියන්නේ නැහැ. මැරවරයන්ට දොස් කියන්නේ මොකද මැර කණ්ඩායම බිහි කරේ කවුද? දේශපාලඥයෝ. දැන් දේශපාලඥයෝ පැත්තක ඉන්නවා. අර අහිංසක මැර කණ්ඩායම් ටික අත්අඩංගුවට මරලා දානවා. ඒ නිසා ගණේමුල්ල සංජීවගේ ප්‍රශ්නය මෙතනින් නිම කරන්න බෑ. ආවෙ තාජුඩීන් ඝාතනය කරපු අය ගන්නවා.
නොයෙකුත් ආදී මරු කට්ටිය ගන්නවා. දැන් තාජුඩීන් ලසන්ත වික්‍රම ඕවා නෙවෙයි ප්‍රශ්නේ. දැන් මේ මැරිච්ච කට්ටියට අපි සාධාරණ ඉෂ්ට කරන්න ඕන. නමුත් ඒට ඉස්සෙල්ලා රටේ ආරක්ෂාව ආරක්ෂා කරගන්න අතිගරු ජනාධිපතිතුමනි, ඔබතුමාගේ ආරක්ෂාව වහාම තහවුරු කරගන්න. ඔබතුමාගේ දැන් රජයෙන් දීපු ජනාධිපති කාර් එක තියෙනවා. ඒ කාර් එක පාවිච්චි කරන්න. මොකද ඔබතුමාට සමහර ඔබතුමාගේ ළඟින්ම ඉන්න අය ඔබතුමාට ගහන්න පුළුවන්. ජනාධිපතිතුමා ආරක්ෂා වුණොත් පමණයි අපේ රටේ යමක් කරගෙන යන්න පුළුවන් නේ. ඇතැම් අයට රජය ගැන කිසිම කැක්කුමක් නෑ. ඒ නිසා ඒ අට හොඳ ක්ලීන් ශ්‍රී ලංකාවක් වෙනවා දකින්නේ නේද? දැනට බලන්න.
நாங்க வந்து உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறோம், கட்சிகளுக்கு பாதுகாப்பு கொடுங்க, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. ஒரு நீதிமன்றத்திலேயே பட்டப்பகல்லையே இப்படி ஒரு விஷயத்தை வந்து ஒருத்தன் வந்து நடத்திட்டு போயிருக்கான்னா, ஒரு நீதிமன்றத்திலேயே வந்து பாதுகாப்பு இல்லைன்னா இவங்களுக்கெல்லாம் இங்கே பாதுகாப்பு கிடைக்க போகுது. இப்போ வரவு செலவு திட்டத்தை பத்தி அதிகமாக பேசிட்டு இருந்தீங்க. இப்போ வரவு செலவு திட்டத்தை மறந்து இப்போ நீங்க வந்து கணேமுல்ல சஞ்சீவை பத்தி பேசிட்டு இருக்கீங்கன்னா அதுதான் கிளீன் ஸ்ரீலங்காவா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. இந்த கொலைக்காரர்கள், இந்த துப்பாக்கியால சுடுற அந்த பாதாள உலக கோஷ்டியினர்லாம் யார் உருவாக்கினது? அரசியல்வாதிகள் தானே உருவாக்குறாங்க. அவங்க உருவாக்கி விட்டு என்ன பண்றாங்க? ஒரு பக்கமாகி போறாங்க. கடைசியில மாற்றுறது யாரு? அப்பாவி மக்கள் தான் போய் மாற்றுறாங்க இந்த விஷயத்துல. அதனால ஜனாதிபதி அவர்களே, நாங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் வந்து சொல்லிக்கிறோம், உங்களுக்குரிய பாதுகாப்பை ஏற்படுத்திக்கோங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பை கொடுங்க, இது போறது நல்லதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய சீலரத்ன தேரர் வந்து இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டிங்கை போட்டு அவர் சொல்லியிருக்காரு. நல்ல ஸ்கிரிப்டடான ஒரு ட்ராமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவருக்கு மட்டும் தோணலைங்க, எல்லாருக்கும் தான் தோணிருக்கு. என்ன பண்ணுறது, எல்லா விஷயங்களையும் ஓப்பனாக பேச முடியாதுல்ல. அப்படியான சந்தர்ப்பங்கள் இப்போ பல பல விஷயங்கள் இருக்கு. இது பத்தி நம்ம நிறைய பேசினதுனால சொல்லியாச்சு. நேற்று 10 மணிக்கு நடந்த சம்பவம் 4:30 மணிக்கு தான் அரெஸ்ட் ஆகுறாரு. அதுக்கப்புறம் அவரை பிடிச்சி அவருக்கு 1008 பேர், அந்த பேரை வச்சு எல்லானையும் போட்டு குழப்பி அதுக்கப்புறம் இல்லைங்க அவர் இல்லைங்க இவர் தான் சொல்லிட்டு ஒரு மாதிரி ஐடென்டிஃபை பண்ணி இப்போ அவருக்கு உதவின பெண்ணை தேடி போனா அந்த பிள்ளை எங்கெங்க இருக்கோ யாருக்கும் தெரியாது. இந்த பிரச்சனை இப்படி சூடாயிட்டு இருக்கும் பொழுது இன்னைக்கு அதிகாலையிலேயே ஒரு துக்கமான ஒரு செய்தி வந்து கேள்விப்பட்டோம். நம்ம நேத்து நைட் நடந்த சம்பவம், அதாவது நேத்து நைட்டு 11:30 மணி அளவுல வந்து மட்டக்களப்புல இருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த மேனகயா கடுகதி ரயிலில் மோதி யானைகள் விபத்து அப்படிங்கிற ஒரு செய்தி. நான் ஒரு வீடியோ ஒன்று இன்னைக்கு பார்த்தேன். அந்த ட்ரெயின் வந்து வந்துட்டு இருக்கு நைட் டைம்ல. அது யானைகள் வந்து மாறக்கூடிய ஒரு இடம். அதுல என்ன நடக்குது அப்படின்னா 141வது மைல்கலுக்கு பக்கத்துல யானை கூட்டங்கள் என்ன பண்ணுது, அந்த ரயில்வே ட்ரெக்கை வந்து பாஸ் பண்றதுக்கு வந்து ட்ரை பண்ணுது. இது வந்து எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் அப்படிங்கிறதுனால அப்படியே கூட்டத்தோட வந்து யானைகள்ல வந்து 8 யானைகள் அடிபடுது. 8 யானைகள்ல 6 யானைகள் அந்த இடத்துல பலியாகுது. 2 யானைகள் வந்து பயங்கரமான காயத்துக்குள்ளாகி இருக்கு. இதுல நான் பார்த்த காணொளி என்னன்னா, ஒரு தாய் யானை வந்து நல்லா அடிபட்டு ஒரு சைடு காய் வந்து படுத்திருக்கு. பக்கத்துல உள்ள குட்டி யானை வந்து செத்து போயிடுச்சு. அது அப்படியே சைட்ல பக்கத்துல அப்படியே போட்டுட்டு அப்படியே அது சாஞ்சிருது. அது செத்து போச்சா இருக்கு அப்படின்னு வந்து தெரியல.
பார்க்கவே வந்து பரிதாபகமாக இருந்தது. அதாவது இன்னைக்கு நிறைய பேர் அதை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்ம நாட்டுல யானை மனித மோதல், மனிதனால யானைக்கும் பிரச்சனை, யானைனால மனிதனுக்கும் பிரச்சனை. அந்த ரோட்ல அந்த புகையிரத வண்டி பாதையில வந்து யானைகள் அதிகமாக கிடக்குதுன்னா யானை வேலிகளை வந்து போடலாம் இல்லையா? இன்னைக்கு பாருங்க, ஒரே டைம்ல 6 யானைகள் வந்து உயிரிழந்திருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வனஜீவராசிகள் திணைக்களம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஆண்டுல இதுவரையான காலப்பகுதியில 66 காட்டு யானைகள் வந்து உயிரிழந்திருக்கான். இதுவரையான காலப்பகுதினா இப்பதான் பிப்ரவரி மாசம், இந்த 2 மாச காலப்பகுதிக்குள்ள 66 யானைகள் வந்து உயிரிழந்திருக்கு. அதோட இதுல வந்து துப்பாக்கி சூட்டுல ஏற்பட்ட உயிரிழப்புகள் தான் அதிகமாக இறந்திருக்கு. துப்பாக்கி சூட்டுகளால வந்து 13 காட்டு யானைகள் வந்து துப்பாக்கி சூட்டை ஏற்படுத்தி கொல்லப்பட்ட யானைகளாக இருக்கு இந்த 66 யானைகள்ல. மின்சாரம் தாக்கியதால வந்து 8 யானைகள் வந்து இந்த வருஷம் கொல்லப்பட்டிருக்கு. வெடியை உட்கொண்டமையால் 4 யானைகள் உயிரிழந்திருக்கு. ரயில்கள்ல மோதி 8 காட்டு யானைகள் உயிரிழந்திருக்கு. விபத்துகளால 2 காட்டு யானைகளும் பொதுவான காரணங்களால 4 காட்டு யானைகளும் உயிரிழந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வனஜீவராசிகள் திணைக்களம் வந்து சொல்லியிருக்கு. 2024 ரயில் விபத்துக்களால 11 காட்டு யானைகள் உயிரிழந்திருக்குன்னு சொல்றாங்க. அது கடந்த வருஷம் மாத்திரமே 11 யானைகள் உயிரிழந்திருக்கு. இது ஒரே டைம்ல 6 யானைகள் வந்து ரயில்ல மோதி வந்து உயிரிழந்திருக்கு அப்படின்னு பொழுது கவலையான ஒரு விஷயமாக இருக்கு. வீடியோக்கள் எல்லாம் அந்த இடத்துல இறங்கி நின்னவங்க எல்லாம் எடுத்திருக்காங்க. நிஜமாவே பாவமா இருக்கு பாக்குறதுக்காக. அதோட இன்னைக்கு அமைச்சரவை பேச்சாளர் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச அவர்கள் நாடாளுமன்றத்துல வச்சு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ரொம்ப ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. கடந்த 2024ஆம் ஆண்டுல 1,84,926 பேருக்கு நாய் கடிச்சிருக்கான். அதாவது நாய்க்கடியால வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களாம். இதுல வந்து இந்த நாய்க்கடியால பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள்ல எந்த மாவட்டம் முன்னிலையில இருக்கு அப்படின்னா கம்பஹா மாவட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கம்பஹா மாவட்டத்துல அவ்வளவு நாய்ங்க இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா தெரியல. நம்ம ஏரியாவில இருந்து நாய்கள்லாம் வந்து ரொம்ப குறைவா இருக்கு. சிகிச்சைக்கான தடுப்பூசிகளை அரசாங்கம் ஆண்டுதோறும் 850 மில்லியன்கள் முதல் 1 பில்லியன் வரை செலவிடுதான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாய்க்கடிக்கு சிகிச்சை கொடுக்கறதுக்காக இவ்வளோ பெரிய தொகையை வந்து அரசாங்கம் செலவிடுதுன்னா, நீங்க இவ்வளோ பெரிய செலவை வந்து செலவழிக்கிறதுக்கு முன்பாக அதுக்குரிய காரணம் யாரு, அந்த ஆர்டிஸ்ட் யாரு அப்படிங்கிறத அவரை பிடிச்சி நீங்க வந்து உள்ள போடுங்க, இல்லைன்னா கொஞ்சம் வேற ஏரியாவுக்கு அனுப்புங்க அப்படிங்கிறதா இதுல மிக முக்கியமான விஷயம். நாய் கடி அப்படிங்கிறது சில பேர் ஈஸியா எடுத்துட்டு போவாங்க. சும்மாவே வந்து நடந்து போகும்போது சில இடத்துல நாய் விரட்டும். காலையில வந்து நம்ம ஏரியாவில் வந்து கொஞ்சம் நடந்து போகணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு செட் இருக்கும், ஒரு கூட்டம் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஏரியாவுக்கு நம்மளை புதுசாக வந்து பார்த்தாங்கன்னா விரட்டுவாங்க. அதனால வந்து இப்படி கூட்டமாக தெரியக்கூடிய நாய்கள் வந்து அதிகமாக இருக்கு. ஸோ நாய்க்கடிக்கு உள்ளானவர்களுடைய எண்ணிக்கை வந்து நம்ம நாட்டில் அதிகமாக இருக்கு. அது கூட நம்ம நாட்டில் வந்து பெண்கள் மற்றும் சிறுவர் பாதுகாப்பிற்காக 10 மாவட்டங்களில் பாதுகாப்பு இல்லங்களை வந்து அமைக்க போறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. துன்புறுத்தல்களால் பாதிக்கப்படும் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கான தற்காலிக பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லத்தையும் பெண்கள் மற்றும் சிறுவர்கள் விவகார அமைச்சு மற்றும் அரச சார்பற்ற அமைப்புகள் ஒன்றிணைந்து இயக்கும் பாதுகாப்பு இல்ல இணைப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வந்து வழங்கியிருக்கான். 2025 ஜனவரி மாதம் தொடக்கம் நுவரெலியா மாவட்டத்திலும் புதிய பாதுகாப்பு இல்லம் நிறுவப்பட உள்ளதாம். நேற்று 19ஆம் தேதி நடைபெற்ற அமைச்சரவையில் பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு இவ்வாறு அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கு. பால்நிலை அடிப்படையிலான வன்முறைகளால் துன்புறுத்தல்களுக்கு உள்ளாகி பாதிக்கப்படும் பெண்கள் மற்றும் அவர்களது பிள்ளைகளுக்கு தற்காலிக பாதுகாப்பை வழங்குதல் அரசினால் நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பாகும். பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சின் கீழ் 10 மாவட்டங்கள்ல பாதுகாப்பு இல்லங்கள் வந்து இயக்கப்படுவதோட இன்னும் பல பாதுகாப்பு இல்லங்கள் வந்து உருவாக்குறதுக்கு ட்ரை பண்றாங்க. இது ஒரு நல்ல விஷயம். அதாவது இந்த பால்நிலை பிரச்சனை அடிப்படையிலான பிரச்சனை வேற வேற பிரச்சனைகளுக்காக பெண்களுக்கு ஏற்படும் பொழுது பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பு இல்லங்களை வந்து நம்ம நாட்டில் அமைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதை வந்து அமைக்கிறது அப்படின்னும் பொழுது நம்ம அதை பாராட்டி தான் ஆகணும். அதோட சம்பூர்ல சூரிய மின் உற்பத்தி திட்டத்திற்கு அமைச்சரவை வந்து அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் இன்னைக்கு வந்து வந்திருக்கு. நான் எல்லா செய்திகளையும் இன்னைக்கு கொண்டு வரல, ஒரு சில செய்திகள் தான் கொண்டு வந்திருக்கேன். அண்ட் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இன்னைக்கு ஒரு செய்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நான் கடைசியாக கேட்குற கேள்வி. நான் இது வரைக்கும் இந்த நேற்று புதுக்கடை நீதிமன்றத்தில் நடந்த விஷயம் சம்பந்தமாக 4 வீடியோ நம்ம போட்டிருக்கோம், 4 இல்லை 3 வீடியோ போட்டிருக்கோம். அண்ட் ஒவ்வொரு டைமில் ஒவ்வொரு விஷயங்கள் வரும்பொழுது புதிய புதிய அப்டேட் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு சொன்ன எல்லா செய்திகளையும் பற்றி, யானைகள் பற்றி என்ன நினைக்கிறீங்க, இல்லைனா அந்த மர்டர் பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஜஸ்ட் கமெண்ட் ஒன்று பண்ணிட்டு போங்க. அப்படியே எங்களுடைய சேனலை CGC Talk Shop subscribe பண்ணாதவங்க இது வரைக்கும் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. எங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷனை கொடுத்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுங்க அப்படிங்கிறத நாங்கள் சொல்லிக்க விரும்புகிறோம். Good night.